மாதத்தின் முதல் வெள்ளி ஜெபம். திவ்ய இரட்சகராகிய இயேசுவே, விசுவாசம், பரிகாரம், சிநேகம் என்னும் கருத்துக்கள் மாத்திரம் கொண்டு தங்களுடையவும் தங்கள் சகோதரர்களாகிய நிர்பாக்கிய பாவிகளுடையவும் நன்றி கெட்டத்தனத்திற்கு அழுது பிரலாபித்து உமக்கு மகிமை காவல் செய்ய இவ்விடத்தில் கூடியிருக்கும் உமது பிள்ளைகளின் பேரில் உமது கருணை கண்களை திருப்பி அருளும். ஆடம்பரத்தோடு ஒருவாய்ப்பட்டாற்போல் நாங்கள் உமக்கு கொடுக்கப் போகிற வார்த்தை பாட்டினால் உமது இருதயத்தை இளக்கி எங்கள் பேரிலும் நிர்பாக்கியம் நிறைந்த இவ்வுலகத்தின் பேரிலும் கடைசியாய் உம்மை சிநேகியாத சகலோர் பேரிலும் உமது இரக்கத்தை நாங்கள் பெறக்கூடுமாயிருந்தால் அல்லோ தாவிளை. இனி வருங்காலத்தில் நாங்கள் யாவரும் செய்ய வேண்டிய வார்த்தைப்பாடு கொடுக்கிறதாவது: மனிதர்களுடைய மறதி நன்றி கெட்டத்தனத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உம்மை திருப்பேழையில் தனிமையாய் விட்டு மனிதர்கள் அகன்று போவதில் உமக்கு வருகிற ஆயாசத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வரவிப்போம் ஆண்டவரே. பாவிகளுடைய அக்கிரமத்தில் நாங்கள் பொல்லாதவர்களான எங்கள் கோபத்தினால் உமக்கு செய்யப்படும் நிந்தையில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது தெய்வீக மகத்துவத்திற்கு செய்யப்படும் அவமானத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது நேசத்தின் தேவ திரவிய அனுமானத்திற்கு செய்யப்படும் தேவ துரோகத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது பூசிக்கப்பட்ட திருச்சமூகத்தில் கட்டிக்கொள்ளப்படும் அவமரியாதையிலும் அவசங்கையிலும் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. சதிமார்க்கத்தின் பூசிக்கப்பட்ட பலியாய் நீர் இருக்கையில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது கணக்கற்ற பிள்ளைகள் உமது சிநேகத்தை கேட்காமலும் நீர் செய்யும் நன்மைகளை அடையாமலும் காண்பிக்கிற அசட்டைத்தனத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது சிநேகிதர்கள் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறவர்களுடைய அவிசுவாசத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. எங்களுடைய சொந்த அவிசுவாசத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. எங்கள் இருதயத்தில் கண்டுபிடிக்க கூடாத கண்ணெஞ்சத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உம்மை சிநேகிப்பதில் எங்களுக்குள்ள கோழைத்தனத்திலும் நீடிய அசமந்தத்திலும் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. ஆத்துமங்களின் சேதத்தால் நீர் அனுபவிக்கும் அணை கடந்த நஷ்டத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமக்கு காண்பிக்கப்படுகிற சொல்லி முடியாத புறக்கணிப்பில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது சிநேகத்தின் அலுவலில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. உமது சிநேகத்தின் அடிமைத்தனத்தில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே.
உமது சிநேகத்தின் உபாதையில் நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்போம் ஆண்டவரே. ஜெபிப்போமாக. எனக்கு ஆறுதல் வருவிப்போரை தேடியும் காணவில்லை என்றும் இந்த வியாகுல முறைப்பாட்டை உமது இருதயத்தினின்று வெளியிட்ட எங்கள் திவ்ய இரட்சகராகிய இயேசுவே, நாங்கள் உமக்கு ஆறுதல் வருவிப்பதற்காக செய்யும் மன்றாட்டை புறக்கணித்து தள்ளாதேயும். உமது வரப்பிரசாதத்தின் உதவியை ஈந்தருளும். இனிமேல் எங்களால் உமக்கு உண்டாகும் வருத்தம் நீங்கி எப்போதும் எவ்விடத்திலும் உமது தாழ்மையுள்ள பிள்ளைகளாயிருப்போம். நீர் பிதாவோடும் தூய ஆவியோடும் சதா காலமும் ஜீவியருமாய் ராட்சிய பரிபாலனம் பண்ணுகிறவருமாய் இருக்கிறபடியினாலே உம்மிடத்தில் இந்த மன்றாட்டை கேட்கிறோம். ஆமேன்.